Hi friends, welcome to Samriya channel. இன்னைக்கான reallife story பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட். இந்த குழந்தைங்களெல்லாம் ஹாஸ்பிட்டலில் மாற்றுறத நம்ம வந்து சினிமாவில் பார்த்துருப்போம், சில கதைகளை கேட்டிருப்போம். ஆனால் நிஜத்தில் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எல் சால்வடார்ன்ற இடத்துல, அதாவது இந்த இடம் சென்ட்ரல் அமெரிக்காவில் இருக்குது, இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா mercy and Rich என்ற கப்பலுக்கு தான் குழந்தைய மாற்றி கொடுத்துருக்காங்க. எப்படி குழந்தை மாறுச்சு, அது மாறினதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்களோட குழந்தை திரும்பி கிடைச்சதா இல்லையா, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு அப்புறம் கிடைச்சிது, அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு reallife story யை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mercy and Rich பார்த்தீங்கன்னா ஹாப்பி மேரிட் கப்பிள். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மோசஸ்ன்ற ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்ததும் எப்பவும் போல தன்னோட அம்மாவுக்கு தன்னோட குழந்தைய காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மர்சிக்கும் மோசஸை காட்டியிருக்காங்க. பிறந்த உடனே பார்த்தப்போ ஒரு மயக்கத்துல தான் இருந்திருக்காங்க. அப்போவே அவங்க குழந்தைய ரசிச்சுட்டு அதுக்குள்ள குழந்தைய அம்மா கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. எப்பவுமே குழந்தை பிறந்த உடனே அம்மா வந்து மெடிக்கேஷன்ல இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு ரெஸ்ட் வேணுன்றதுனால குழந்தைய எடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில திரும்பி தன்னோட குழந்தைய கொண்டாந்து மர்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைய பார்த்த உடனே மர்சிக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இந்த குழந்தை நான் மயக்கத்துல இருந்தப்போ பார்த்த குழந்தை கிடையாதே, ஏன்னா அந்த குழந்தையோட முகம் என்னோட ஹஸ்பண்டோட ஃபேஸ் மாதிரியே இருந்தது, ஆனா இந்த குழந்தை முகத்துல அது இல்லையே அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. தன்னோட சந்தேகத்தை உடனே நர்ஸ் கிட்டயும் கேட்டிருக்காங்க.
Staff that was in the hospital, and they all insisted and said, no, this is your baby.
அதாவது ஹாஸ்பிட்டல் நர்ஸும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க, கிடையவே கிடையாது, இதுதான் உங்களோட குழந்தை, நீங்க வந்து ஓவர் மெடிக்கேஷன்ல இருந்தீங்க, அதனால ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு மர்சியும் ஓகே, ஒருவேளை நம்ம தான் வந்து தப்பா நினைச்சிருக்கோம் போல இருக்கு, இது நம்ம குழந்தையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நாலு நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எடுத்து வீட்டுக்கும் திருப்பி கூட்டிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு குழந்தைய கூட்டிட்டு வந்த உடனே குழந்தைய பார்க்க எல்லாரும் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்த ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கிட்டையுமே மர்சி கேட்டிருக்காங்க, இது என் குழந்தை மாதிரியா இருக்கு, கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்த எல்லாருமே இதுல என்ன டவுட் உனக்கு, இது உன் குழந்தை தான், உன்ன மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. மர்சி சொல்றாங்க, நான் குறைஞ்சது ஒரு இருபது முப்பது பேர்கிட்ட கேட்டிருப்பேன், இது ஏன் குழந்தையா, என் குழந்தை மாதிரி இல்லை, என் குழந்தை முக ஜாடையே இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு எல்லாருமே மர்சியோட கணவர் உட்பட எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தை வந்து உன் குழந்தை தான், நம்மள மாதிரி தான் இருக்கு பாக்கன்னு சொல்லிட்டு மர்சியோட ஹஸ்பண்டும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மர்சியோட பேக் ஆஃப் the மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு, இது என் குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும். இருந்தாலும் அந்த நினைப்பை மறக்கடிச்சிட்டு குழந்தை மேல அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. குழந்தைக்கு பால் கொடுக்கறது, தூங்க வைக்கிறது, குளிப்பாட்டுறதுன்னு எல்லா விஷயமும் தானே செஞ்சு குழந்தை மேல ஒரு அளவு கடந்த அன்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்படியே மூணு மாசம் கடந்தது. அந்த குழந்தைக்கு ஜேக்கப்னு இவங்க பேரும் வச்சிருக்காங்க. மூணு மாசத்துக்கு பிறகு குழந்தையோட ஸ்கின் கலர் எல்லாமே வந்து ரொம்ப தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த குழந்தைய ஒவ்வொரு நாளும் பார்க்க பார்க்க மர்சிக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு, இந்த குழந்தை நம்மள மாதிரியும் இல்லை, நம்மளோட கணவர் மாதிரியும் இல்லை அப்படின்ட்டு.
இந்த ஒரு உணர்வை அவங்களால விட்டு வெளியே வரவே முடியல. அதனால தன்னோட குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்ற முடிவுக்கு வந்தாங்க. இந்த விஷயத்தை பத்தி கணவர்கிட்ட கூட சொல்லாம மர்சி நேரா குழந்தைய எடுத்துட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு சாம்பிள் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்படி டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு சாம்பிள் கொடுக்கும் போது கூட மர்சிக்கு மனசுல தோணிட்டே இருக்கு, நான் என் குழந்தைக்கு ஒருவேளை துரோகம் பண்றேனோ, ஒருவேளை இவன் என் குழந்தையா இருந்தா நான் பண்ற காரியங்கள் எல்லாமே தப்பு தானே, நானே என்னோட குழந்தைய சந்தேகப்படுறேனே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு மன போராட்டம் நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இது ஏன் குழந்தை தான் ஒரு முடிவு வந்துருச்சுன்னா நான் சந்தோஷமா இந்த வாழ்க்கையை வாழ்வேனே, எனக்கு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழப்பம் இருக்காதே அப்படின்னு நினைச்சிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட் ரிசல்ட் வந்த உடனே கண்டிப்பா இது என் குழந்தை தான் வந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட பிரிச்சு பார்த்தவங்களுக்கு பயங்கர ஷாக். ஏன்னா அந்த ரிப்போர்ட்ல point zero zero percent chance கூட இந்த குழந்தைக்கு நீங்க அம்மாவா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு வந்திருக்கு. இதை படிச்சு பார்த்துட்டு மர்சி அப்படியே ஹாஸ்பிட்டல் தரையிலேயே உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட ஹஸ்பண்ட்க்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பார்த்து மர்சியோட ஹஸ்பண்ட்க்கும் பயங்கர ஷாக். இதுக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு ரெண்டு பேருக்கும் புரியாம உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க மனசுல வந்த முதல் கேள்வி என்னன்னா, இது என் குழந்தை இல்லைன்னா என் குழந்தை எங்க இருக்கு? என் குழந்தை யாராவது திருடிட்டாங்களா, இல்ல கடத்திட்டாங்களா, இல்லைன்னா ஏதாவது தப்பா நடந்துருச்சா, என் குழந்தை எங்கேயோ ஒரு இடத்துல உயிரோட தான் இருக்கா, சந்தோஷமா இருக்கா, பாதுகாப்பா இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு அடுத்த கேள்வி அவங்க மனசுல என்ன தோணிருக்குன்னா, ஜேக்கப் என்னோட குழந்தை இல்லைன்னா இந்த குழந்தை யாரோட குழந்தை, இந்த குழந்தைய நான் யாருக்கிட்ட கொடுக்கணும், எப்படி என்னால இந்த குழந்தைய கொடுக்க முடியும், மூணு மாசமா என்னோட குழந்தைன்னு நினைச்சு ஜேக்கப்க்கு பால் கொடுத்து நான் வளர்த்துட்டு இருக்கேனே, அவன் மேல எனக்கு ரொம்ப அதிகமான பாசம் இருக்கே, நான் எப்படி இவனை விட்டு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்திருக்கு. இந்த எண்ணங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், முதல்ல நம்மளோட குழந்தைய கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்சு நம்ம குழந்தை கிடைச்ச பிறகு நம்ம ஜேக்கப்பையும் நம்மளே வளர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம மூணு மாசமா வளர்த்துட்டோம், அது நம்மளோட குழந்தை தான் அப்படின்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. mercy and Rich வாழுற இடம் பார்த்தீங்கன்னா டெக்ஸஸ். ஆனா இவங்களுக்கு எல் சால்வடார்ல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் குழந்தை பிறந்துச்சு. அதனால கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம மர்சியும் ரிச்சும் அடுத்த ஃப்ளைட் எடுத்து எல் சால்வடார் போயிட்டு ஹாஸ்பிட்டல் மேல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த கேஸை இமீடியட்டா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கேஸ்க்காக mercy and Rich அதிகமான பண செலவும் பண்ணியிருக்காங்க. கோர்ட் உத்தரவின் பெயர்ல ஜேக்கப் பிறந்த அதே நாளைக்கு பிறந்த அத்தனை குழந்தைங்களுக்கும் அந்த ஹாஸ்பிட்டல்ல டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்டிருக்கு. கரெக்டா பன்னெண்டு நாள் போராட்டத்துக்கு பிறகு மர்சியோடைய குழந்தைய கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த கோர்ட்ல கூப்பிட்டு மர்சி கிட்ட சொன்னப்போ மர்சியால நம்பவே முடியல. என்னது, என் குழந்தைய அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் தான் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. இந்த சந்தோஷத்தோட மர்சி தம்பதி வெளியில வந்திருக்காங்க. அப்போ மர்சியோட வக்கீல் சொல்லியிருக்காங்க, உங்க குழந்தை கிடைச்சிருச்சு, இதை நம்ம கொண்டாட போறோம். அதே நேரத்துல ஜேக்கப்போட அம்மா அப்பாவையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால உங்க கையில இருக்கிற ஜேக்கப்பை நீங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு தாயா மர்சியோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. தான் இவ்வளோ நாள் வளர்த்த குழந்தை, தன்னோட குழந்தைன்னு நினைச்சு வளர்த்த குழந்தைய இப்போ யார் கையிலயோ கொடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். ஆனா அதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நேரம் கொடுக்கப்படலை. வெறும் ஒரு மணி நேரத்துல ஜேக்கப்பை அவங்களோட அம்மா அப்பா கிட்ட கொடுக்கணும், நீங்க உங்க குழந்தைய வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் தன்னோட குழந்தை கிடைக்க போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், இன்னொரு பக்கம் தன் கையில இருக்கிற குழந்தைய அவங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுக்கணுன்றது மிகப்பெரிய கவலையான விஷயம். அப்போ மர்சியோட ஹஸ்பண்ட் மர்சி கிட்ட சொல்லியிருக்காரு, நம்ம எப்படி நம்ம குழந்தைய பிரிஞ்சு கஷ்டப்பட்டோமோ அவங்க அம்மா அப்பாவும் அதே மாதிரிதான் பிரிஞ்சு கஷ்டப்படுவாங்க, அதனால அதனால ஜேக்கப்பை அவங்க அம்மா அப்பா கிட்ட கொடுக்கறது தான் நியாயம்னு சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே மர்சி தான் கையில இருந்த குழந்தைய கொடுத்துட்டு தன்னோட பையனான மோசஸை அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. மோசஸை கையில வாங்கின அந்த தருணம் மோசஸ் அவங்க கிட்ட ரொம்ப சிரிச்சுட்டே வந்த மாதிரி தான் அவங்களுக்கு தோணிருக்கு. மூணு மாசம் கழிச்சு தன்னோட பையன் தான் கையில வந்தாலும் அந்த குழந்தை அந்த புது சூழ்நிலைக்கு ரொம்ப ஈஸியா பழகிட்டான்னு தான் சொல்றாங்க. மோசஸை வளர்க்குறதுல எங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாம இருந்தது அப்படின்னு தான் மர்சி சொல்றாங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மோசஸை இவங்க கையில வாங்கும் பொழுது மோசஸ் தன்னோட அப்பா மாதிரியே ட்ரெஸ் பண்ணியிருந்தானா. அதே நேரத்துக்கு ஜேக்கப்பான அந்த இன்னொரு குழந்தை ஜேக்கப்போட அப்பா மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாராம். இது நாங்க எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு மர்சி சொல்றாங்க. இன்னும் ஜேக்கப்போட உங்களுக்கு தொடர்பு இருக்கான்னு கேட்கும் பொழுது, நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட் ரெனியூ பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும் பொழுது நாங்கள் ஜேக்கப்பை திரும்பவும் பார்த்தோம். அந்த ஃபேமிலியோட ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் ஒன்றா ஸ்பெண்ட் பண்ணோம், நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு மர்சியோட ஹஸ்பண்டான ரிச் சொல்கிறாரு. இனியும் ஜேக்கப் உங்கள் லைஃப்பில் இருப்பாரா அப்படின்ற கேள்விக்கு mercy and Rich சொல்கிறாங்க, எப்போவுமே நாங்கள் அவனோட லைஃப்பில் இருக்க விரும்புகிறோம். இது மட்டும் இல்லாமல் ரிச் சொல்கிறாரு, நாங்கள் பெத்தெடுத்த குழந்தையே எங்கள் கையில் வாங்குறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இதுக்காக நாங்கள் நிறைய பணம் செலவு பண்ணிட்டோம், நிறைய எமோஷ்னல் டேமேஜும் நடந்துருச்சு, இதுக்கான ஜஸ்டிஸ் எங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா என்னோட சொந்த பையனை என்னோட ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு வீசா கிடைக்கிறதுக்கும் பேப்பர்ஸ் ரெடி ஆகிறதுக்கும் ரொம்ப டைம் ஆச்சு. அதிகமான கஷ்டத்துக்கு பிறகுதான் எங்க குழந்தையோட ப்ராப்பரான பர்த் சர்டிஃபிகேட், அவனுக்கான பாஸ்போர்ட் எல்லாமே கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகுதான் எங்க சொந்த ஊருக்கே எங்க பையனை ப்ராப்பரா கொண்டு வர முடிஞ்சிச்சு. அதனால இந்த மாதிரி விஷயம் திரும்பவும் வேற ஒரு பேரண்ட்ஸ்க்கு நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன். இந்த விஷயத்துல என்ன நடந்ததுன்னு கண்டிப்பா எங்களுக்கு தெரிஞ்சாகணும், ஜஸ்டிஸ் வேணுன்ற மாதிரி ரிச் சொல்றாரு. பல விஷயம் நடந்தாலும் இந்த கதையில கடைசியா ஹாப்பி எண்டிங் தான். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த விஷயம். இப்போ மோசஸ்க்கும் ஜேக்கப்க்கும் கிட்டத்தட்ட பத்து வயசு இருக்கும். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்தை பதிவிடுங்க. இது போல பல விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Jemima. Take care.